பொதுவாக வாழ்க்கையிலே வந்து நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருப்பது என்னன்னாக்கா வந்து வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகும், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படி நினைத்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்முடைய எதிர்பார்ப்புமே அதுதான். மனித வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு வந்து எப்போதும் எல்லோரும் நல்லபடி போக வேண்டும் என்பது அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய மிக மிக முக்கியமான ஒரு சித்தாந்தமாக என்ன நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எக்ஸ்பெக்ட் the unexpected. எதுவே நடக்கவே நடக்காது என்று நினைப்பது நடக்கும் என்று எதிர்பார்ப்பது, கொஞ்சம் எதிர்பார்ப்பதிலே தவறே கிடையாது. பல சந்தர்ப்பங்களிலே வந்து லைஃப் வாழ்க்கையிலே மேடு பள்ளங்களை தாண்டுவதற்கு உறுதியாக அந்த எண்ணம் நல்லதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய குழந்தைகளுக்கு கூட இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படிங்கிறது ஒரு மிக்க மிக நல்ல ஒரு வாழ்க்கை சித்தாந்தமாக வைத்துக்கொண்டால் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது அதை தாண்டி வெல்வதற்கு உதவியாக இருக்கும். வாழ்க்கை நதி போல எப்பொழுதும் நேராக ஓடாது, அப்படி இப்படி வளைந்து போகும்பொழுது எக்ஸ்பெக்ட் the unexpected.